இப்போ நம்ம செய்ய போகிறது ப்ரெட்டில் குலோப்ஜாம் செய்ய போகிறோம். பாருங்கள், நான் எடுத்துருக்கிறது 4 ப்ரெட்டு தாங்க எடுத்துருக்கிறேன். ஓரத்தில் ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கணும். நாலா பக்கமும் கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி அந்த 4 ப்ரெட்டுக்குமே கட் பண்ணி ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலுத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தூளாக நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால் கையில் பொடி பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் நல்லா பொடியாக வைக்க வச்சுக்கோங்க. நல்லா மாவு மாதிரி ப்ரெட்டு வந்து நல்லா மாவு மாதிரி பொடியாக நான் எப்படி பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து பால் சேர்க்கணும். தண்ணி சுத்தமாகவே சேர்க்கக்கூடாதுங்க. பால் காய்ச்சி ஃபஸ்ட்டே பாலை வந்து காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கோங்க. பால் மட்டுமே தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். தண்ணி சுத்தமாகவே சேர்க்க போகிறது கிடையாது. பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா பசைஞ்சு வைக்கிறோம். பார்க்குறீங்களா நான் எப்படி தட்டி பண்ணுறேன்னா சுத்தமாக ப்ரெட்டுன்றதே தெரியாதுங்க. நம்ம நல்லா அமுக்கி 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 பனையும் போது அது சுத்தமாக வந்து ப்ரெட்டுன்ற மாதிரியே தெரியாது, சப்பாத்தி மாவு மாதிரியே தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கையில் நெய் எடுத்து லைட்டாக தடவிட்டு, நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். நெய்னா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். தடவி இதே மாதிரி சின்ன சின்ன பவுலாக வந்து உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ குலோப்ஜாமுக்கு நம்ம எண்ணெயில் நார்மலாக எப்பயும் பொரிச்சு எடுப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரியே பொரிச்சு எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம குலோப்ஜாம் செய்யும்போது கூட எண்ணெயில் போடும்போது நமக்கு வெடிப்பு வரும். இதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே எந்த வெடிப்பும் இல்லை. வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ப்ரெட்டில் செய்யக்கூடியதில் எந்த ஒரு வெடிப்புமே இல்லாமல் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் செஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து சர்க்கரை பாகம். நீங்கள் நார்மலாக செய்கிற மாதிரி தான். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கிறேன். சர்க்கரை 3 ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். எசன்ஸ் ஊற்றலை, ஏலக்காவும் நான் தட்டி போடல. வேணும்னா நீங்கள் ஏலக்காய் தட்டி போட்டு எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. எனக்கு இதுவே சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. நம்ம ஆல்ரெடி வந்து எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டு வந்து ப்ரெட் ரோலை வந்து அழகாக சூட்டோடையே போடலாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, உண்மையாகவே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க இது.
கொஞ்சம் ஊறணும், அதோடு எடுத்து சாப்பிட்றாதீங்க, கொஞ்சம் ஊறணும். நான் இதில் எசன்ஸ் ஊற்றலை, ஏலக்காய் போடலை, நெய் கூட நான் போடல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.